இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டு. திவ்வியம் மலர்ந்திடும் பொன்னான வாழ்க்கை. வீழ்ச்சியுற்ற நிலையிலிருந்து திவ்ய சுவாபத்தை அடைவதற்கு இரு கட்டங்களை கடந்து வர வேண்டும். ஒன்று, முதலாவது நாம் பாவத்தை மேற்கொண்டு ஜெயிப்பதற்குரிய கிருபையை பெறுவதுதான். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆனால் இக்கட்டத்தில் நம் சத்துருக்களை சிநேகிப்பதற்கும் சபிப்பவர்களை ஆசீர்வதிப்பதற்கும் போன்ற திவ்ய சுவாவங்களுக்காய் நாம் இன்னமும் போராடத்தான் வேண்டியுள்ளது. இப்போது கிருபையின் வல்லமையால் ஜெயமாத்திரமே பெற்று ஜீவிக்கிறோம். இவ்விதம் நாம் தொடர்ச்சியாய் எல்லா சோதனைகளிலும் உண்மையுள்ளவர்களாய் இருந்தால் மாத்திரமே நாம் இரண்டாவது கட்டத்திற்குள் பிரவேசித்திட முடியும். இரண்டு, சோதனை நேரத்தில் தொடர்ச்சியாய் சிலுவையில் அறையப்பட்ட மாம்சமோ இறுதியில் மரணம் அடைகிறது ஓர் குறிப்பிட்ட பாவத்திற்காக. ஆம், இங்கேதான் நாம் திவ்ய சுவாவத்தில் பங்கடையும் கிரியை நடைபெற துவங்குகிறது. இங்கு இனிமேல் போராடுவது தேவையில்லாமல் பூரண இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்து விடுகிறோம். இப்போது தூய சிந்தை கொள்வதும் சத்துருவை சிநேகிப்பதும் சபிப்பவர்களை ஆசீர்வதிப்பதும் இயற்கையாகவே சுவாவமாய் ஊற்றெடுப்பதை நாம் ருசித்திட முடியும். பார்த்தீர்களா? நம் நம்பிக்கை இதுதான். ஆம், தேவனின் சுவாவத்தையே நாம் பெற்றுவிட முடியும். சத்துருவை சிநேகிப்பதற்கும் கவலை கொள்ளாமல் இருப்பதற்கும் தூய சிந்தை கொள்வதற்கும் தேவன் போராட வேண்டியதில்லையே. இதே அவருடைய சுவாவத்தை சுதந்திரிப்பதற்குத்தான் நாமும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். திவ்ய சுவாபத்திற்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது. இரண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம். இந்த அழைப்பு ஆச்சரியமன்றோ? பவுலைப் போல கடந்த கால பின்னானவைகளை மறந்துவிட்டு இனி எஞ்சியுள்ள நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டு இலக்கை நோக்கி ஆசையாய் தொடர கடவோம். ஜெபிப்போமா? பரம சற்குருவே, உம் போன்ற சற்குணத்தை நாங்களும் பங்கடைந்திட வழிவகுத்த இயேசுவின் மகிமையான சுவிசேஷத்திற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.